என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோம் எல்லாம் துள்ளுதையா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோம் எல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான், ஆதரவோ நீங்க தான். அல்லேலூயா. நமக்கு அப்பாவும் அவர்தான், நமக்கு அம்மாவும் அவர்தான். ஹல்லேலூயா. அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவு நீங்க தான், ஆறுதலும் நீங்க. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோம் எல்லாம் துள்ளுதையா. சொல்லுவோமா? என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோம் எல்லாம் துள்ளுதையா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோம் எல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவு நீங்க தான், ஆறுதலோ நீங்க தான். அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவு நீங்க தான், ஆறுதலோ நீங்க தான். என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோம் எல்லாம் துள்ளுதையா. சொல்லுவோமாம்? என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, துள்ளுதையா. அன்னால நினைச்சவரே, ஆண் குழந்தைய கொடுத்தவரே, ஆபிரகாம நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவரே. அன்னால நினைச்சவரே, ஆண் குழந்தைய கொடுத்தவரே, ஆபிரகாம நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவர். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். சொல்லுவோமா? அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். ஏன் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளோம் எல்லாம் துள்ளுதையா. சொல்லுவோம், ஏன் நினப்பாவே இருப்பவரே அப்பா.
துள்ளுதையா. தாவீத நினைச்சவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே. தானியேல நினைச்சவரே தலை நிமிர செய்தீரே. தாவீத நினைச்சவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே. தானியேல நினைச்சவரே தலை நிமிர செய்தி. உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். பாடுமா? அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, ஓ என் நினப்பாவே இருப்பவரே அப்பா. Glory. ஏழை என்ன நினைச்சவரே தாயின் கருவில் தெரிந்தவரே, பெயர் சொல்லி அழைத்தவரே பெரியவனாய் மாற்றினீரே. ஏழை என்ன நினைச்சவரே தாயின் கருவில் தெரிந்தவரே, பெயர் சொல்லி அழைத்தவரே பெரியவனாய் மாற்றினீர். அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். அப்பா உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். ஏன் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம். சொல்லுங்க ஐயா, சொல்லுங்கம்மா. என் நினப்பாவே இருப்பவரே ஏசப்பா, உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்க தான் ஆசையெல்லாம், ஆறுதல் நீங்க தான் ஆறுதலோன். அப்பா அம்மா நீங்க தான் ஆசையெல்லாம், ஆதரவு நீங்க தான் ஆறுதலும். ஏன் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. ஏன் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. அல்லேலூயா. ஏழை என்ன நினைச்சவரே, தாயின் கருவில் தெரிந்தவரே, பெயர் சொல்லி அழைத்தவரே, என்னை பெரியவனாய் மாற்றினீரே. அல்லேலூயா. நான் அடிக்கடி சொல்லுறது உண்டு, உலக பிரகாரமான அப்பா எனக்கு ஏறு ஓட்ட சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப ஏழை குடும்பத்துல பிறந்தவன், ஒரு குக்கிராமத்துல பிறந்தவன், அனுதினமும் வேலைக்கு போனாதான் சாப்பாடு. சிறு வயதிலிருந்தே நான் வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள்ள தள்ளப்பட்டேன். ஏறு ஓட்ட சொல்லி கொடுத்தாரு எங்க அப்பா. எப்படி ஓட்டணும், எப்படி அந்த கலப்பை எப்படி பிடிக்கணும். ஏன்னா முன்னேறு போற மாதிரி தான் பின்னேறு வரும்னு சொல்லுவாங்க. அதனால முன்னேறு பாருங்க, அந்த ஊர்ல எங்க மாடு, எங்க ஏறு மாடு ரொம்ப பயங்கரமா இருக்கும். அதனால நான் தான் முன்னால ஓட்டுவேன். எப்படி ஓட்டணும்னு சொல்லி கொடுத்தாரு இந்த அப்பா. ஆனா இப்ப ஊரு முழுசும் ஊழியம் செய்யறதுக்கு காரு ஓட்ட சொல்லி கொடுத்தாரு அந்த அப்பா. கையை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா தானே? ஏழை என்ன நினைச்சவரே, தாயின் கருவில் தெரிந்தவரே, பெயர் சொல்லி அழைத்தவரே, என்னை பெரியவனாய் மாற்றினீரே. உங்க அன்புக்கு முன்னால இந்த உலக சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். ஆண்டவர் சமூகத்துல உட்காரும் போதெல்லாம் யோசிப்போம், ஆண்டவரே நீர் எத்தனை நல்லவர், ஏழை என்ன நினைச்சீங்களப்பா. எங்க குடும்பத்துல, எங்க உறவுல, எங்க சொந்தத்துல படிச்சவங்க பட்டதாரிகள் ஏராளமான பேர். ஆனா எங்கேயோ ஒரு சின்ன கிராமத்துல பிறந்த என் மேல உங்க கண்ணு பட்டுதே, என்னை அழைத்தீரே. ஹல்லேலூயா. ஏறு ஓட்டிக்கிட்டு இருந்தவனே இன்னைக்கு காரு ஓட்ட வச்சு ஊழியம் பண்ண வச்சிருக்கிறீங்களே, நீங்க எத்தனை நல்லவர். என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் சொல்லுங்க சொல்லுங்க. என் நினப்பாவே இருப்பவரே, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆறுதலோ நீங்க தான், அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் ஆறுதலோ நீங்க தான். என் நினப்பாவே, என் நினப்பாவே சொல்லுங்க, என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் ஓ, என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் இல்லையா? எவ்வளவு நேரம் நம்ம வீட்டுக்காரர் நம்மள நினைச்சிட்டு இருப்பாரு, எவ்வளவு நேரம் மனைவி நம்ம நினைக்க முடியும், எவ்வளவு நேரம் பிள்ளைங்க நம்ம நினைச்சிட்டு இருக்க முடியும் இல்லையா? ஆனா 24 மணி நேரமும் இல்லைங்களா, ஒவ்வொரு மாதம் முழுவதும் வருஷம் முழுவதும் ஒரு நிமிடம் கூட மிஸ் ஆகாம உங்க மேல என் மேல நினைப்பாவே, எண்ணமாகவே, சிந்தையாகவே, அக்கறை உள்ளவராகவே இருக்கிற ஒரு நல்ல தேவன் அவர். அப்பா அம்மா நீங்க தான் சொல்லுங்க, ஆறுதலும் நீங்க தான், என் நினப்பாவே இருப்பவரே, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் ஜீச, என் நினப்பாவே இருப்பவரே. ஓஹோ துள்ளுதையா. அன்னால நினைச்சவரே, ஆண் குழந்தைய கொடுத்தவரே, ஆபிரகாம நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவரே. அன்னால நினைச்சவரே, ஆண் குழந்தைய கொடுத்தவரே, ஆபிரகாம நினைச்சவரே, ஆசீர்வாதம் தந்தவர். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். என் நினப்பாவே இருப்பவரே, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் சொல்லுங்க சொல்லுங்க, என் நினப்பாவே இருப்பவரே இயேசுவே உள்ளுதையா. ஏழை என்ன நினைச்சவரே, தாயின் கருவில் தெரிந்தவரே, பெயர் சொல்லி அழைத்தவரே, பெரியவனாய் மாற்றினீரே. ஏழை என்ன நினைச்சவரே, தாயின் கருவில் தெரிந்தவரே, பெயர் சொல்லி அழைத்தவரே, பெரியவனாய். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். என் நினப்பாவே இருப்பவரே, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் ஏன் நினப் ஏசையா உள்ளமெல்லாம் துள்ளுதையா, என் நினப்பாவே இருப்பவரே ஜீச துள்ளுதையா. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா.